வாழ்வாளிப்போம். இப்போ ஒழுக்கம் எப்படி இருக்கிறது? மனித நேயத்தை, மனித உயிர்களை பராமரிக்கிற மாதிரி, பேணுகிற மாதிரி இருக்கும். எவ்வளவு அற்புதமானது ஒழுக்கம் தான் மனிதனை கட்டமைக்கிறது. ஒழுக்கம் பற்றி கட்டுரையே எழுதலாம். நிறைய பேர் ஸ்கூல்ல எல்லாம் கண்டிப்பா இருக்கும். எல்லா ஸ்கூல்லயுமே, தமிழ் ஸ்கூல்ல பாத்துட்டீங்கன்னா ஒழுக்கம்ங்கிறத பாடத்திட்டத்துல வச்சிருப்பாங்க. ஒழுக்கம்னு தனியா கட்டுரை எழுத சொல்லுவாங்க இல்லையா? எஸ்ஐஸ் எழுதணும். ஏன்னா அந்த குழந்தைக்கு தெரியும் இந்த ஒழுக்கத்தை பத்தி. சாப்பிட்டா சாப்பிட போறதுக்கு முன்னால வாயை கழிக்கணும், கையை கழுவிக்கணும், இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும். அப்படியே அந்த சாப்பிடறதுக்கு முன்னாலே இறைவனை அப்படி அதை நினைச்சு, நீங்க எந்த சாமியை நினைச்சாலும் எந்த கையில் நினைச்சாலும் அதை நினைத்து நீங்கள் உண்ண ஆரம்பிக்கின்ற பொழுது என்ன வாக்கு இருக்கும்? உண்ண ஆரம்பிக்கின்ற போது முதல் என்ன பண்ணணும்? ஒரு வாக்கை இல்லையா, வானத்தை பார்த்து ஒரு வாக்கை சொல்லிட்டு உண்ண ஆரம்பிக்கணும். உண்பதை முடித்த பிறகு கூட ஒரு வார்த்தையை முடிக்கிற பொழுது சொல்லிட்டு, இதுதான் அதனுடைய ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங் பாயிண்ட். அப்ப அந்த ரெண்டு நேரத்துல நீங்க வந்து சமர்ப்பம் அப்படி சமர்ப்பிக்கிறீங்க. யாருக்கு? இறையினுடைய நினைவோடு நான் பண்றேன்னா அதுல ஏதாவது உங்களுக்கு டிஃபெக்ட் இருந்தா கூட அது மாறும். விஷத்தை கூட நீங்க குடிக்கலாம், உங்க உயிரை கொள்ளாது. எப்படி இருக்கணும்னா அந்த விஷம் மீது உங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது. பயம்தான் உடனே நம்மளை என்ன பண்ணுது? இப்ப பாம்பு கடிச்சதுன்னா நீங்க அதை கண்டுக்காம தான் நடந்துட்டே இருக்கலாம். பயந்துட்டீங்கன்னா பட்டுன்னு மேலேயே அந்த விஷம் மேலே ஏற விடக்கூடாது. அதுக்குதான் உடனே அந்த இடத்துல ஒரு கெட்டு போடுவான் இல்லையா? காலுக்கு காலில் கடிச்சதுன்னா அந்த இடத்துல கெட்டு மேலே ஏறக்கூடாது. அதை பத்தி பயப்படக்கூடாது. கொசு கடிச்ச மாதிரி அது ஒண்ணும் செய்யாது பையன், அது ஒண்ணு என்ன ஒண்ணும் செய்யாதுன்னு நினைச்சே பாருங்க, ஒண்ணுமே பண்ணாது. ஏன்னா உங்கள் எண்ணப்படிதான் உங்களுடைய ரத்த ஓட்டங்களும் சரி, இதய துடிப்பும் சரி, நினைவுகளும் செயல்களும் எல்லாம் நடக்குது. இந்த ரகசியம் நமக்கே தெரியாது. நம்ம யாருக்கு பேர்லயாமோ யார் நினைவில்லாமோ வாழ்ந்து கொண்டுதான் அவஸ்தைப்படுறோம். எனக்கு ஒரு துன்பம் வராதியா, எனக்கு எப்படி துன்பம் வர முடியும்? ஏன்பா உன் வீட்டுல எடுத்துட்டு போறான், அது அவனுக்கு சொந்தமா இருக்கும், எனக்கு என்ன சொல்லி பாருங்க. பயமே இருக்காது, அச்சம் இருக்காது. இல்லைன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஐயோ வீட்டுல வச்சிருந்த அஞ்சு பவுன் நகை போயிடுச்சேன்னா அந்த அஞ்சு பவுன் நகையோடய அவங்க வாழ்க்கை இருக்குது. அதை எடுத்துட்டு போற மாதிரி வச்சதே தப்பு இல்லையா? அதுல கவனம் இல்லாம இருந்தது தப்பு இல்லையா? நம்ம தப்பு தானே. அப்ப நீங்க ஒழுக்கமா இருக்கணும்னு சொன்னா எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? யாரும் நம்மளை மீறி டப்புன்னு வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அப்படி வரதாக இருந்தாலும் இந்த மாதிரி சீக்கிரசி ரூம் எல்லாம் எப்பவுமே நம்ம வீட்டுல இருக்கும்போது கூட லாக் பண்ணி தான் இருக்கணும். நம்ம தானே வீட்டுல இருக்கிறோம், திறந்து போட்டிருப்போம்னு சொன்னா நீங்க வீட்டுல தான் இருப்பீங்க. டப்புன்னு ரெண்டு பேர் உள்ள பூந்து உங்களை ஒரு தட்டு தட்டிட்டு உள்ள போயிடுவான். உங்களை தட்டி போட்டாலும் அந்த ரூமை திறக்க முடியலன்னா அது பாதுகாக்கப்படும்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இவங்க வீட்டுல தான் இருக்குன்னு புறக்களை வர திறந்து யோசிச்சு பாருங்க. காத்தோட்டம் வரலாம், வெளிச்சம் வரலாம், ஆனா பாதுகாக்கப்பட வேண்டியதெல்லாம் அந்த ரூமுக்குள்ள யாரும் போகக்கூடாது, யாருக்கும் தெரியக்கூடாது, அப்படி வைக்கணும். அப்பதான் பாதுகாப்பாக இருக்கும். இது நேர வாரம் பெட்ரூமை பாக்குறான், பீரோவை பாக்குறான், அவன் பாட்டுக்கு பீரோலயே சாவியை உள்ள வச்சு வச்சிருக்கிறீங்க, அவன் எடுத்து ரொம்ப ஈஸி. அப்புறம் எங்க நகை போச்சு, பணம் போச்சு, துணி போச்சுன்னு அழுதா, நீ தானே வச்சு கொடுத்த எடுத்துட்டு போன்னு சொல்லி அவன் தேடணும், எங்க இருக்கணும், கிடைக்கலையேன்னு திரும்பி போகணும். அதான் புத்திசாலி. அவன் அடிச்சு போட்டோமப்பா, எங்கப்பா ஒண்ணுமே கிடைக்கலையேன்னு திட்டிட்டு போவான். அதுக்கப்புறம் உங்களை எழுப்பி நீங்க எழுச்சிட்டீங்கன்னா இது பாதுகாப்பா இருக்கும். எவ்வளவு கேர்ஃபுல். அதான் ஒழுக்கம். உங்க ஒழுக்கம் உங்க பொருள்களை இழக்க வைக்காது. இப்ப நிறைய பேருக்கு உடம்புல நோய் வர்றதெல்லாம் ஒழுக்கம் தான். அவனுக்கு பாசிட்டிவ் இல்லையா, என்ன சொல்றாங்க, எய்ட்ஸ்ங்கிறான், அந்த மாதிரி சொல்றான்னா அது எப்படி உருவாகுறது? ஒழுக்கமின்மை தானே. ஒழுங்கா மனைவியோட வீட்டோட உட்கார்ந்துட்டு இருந்தாலும் அவனுக்கு எப்படி நோய் வரும்? அதே மாதிரி இந்த தொற்று வியாதிகள் நம்ம போய் இருக்கக்கூடிய இடம் பழகுறவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எல்லாரையுமே கையை பிடிச்சி, ஃப்ரெண்டுகள் தான், தோழிகள் தான், உடனே அவளை பிடிச்சி கட்டி பிடிச்சி, அதுக்கு ஏற்கனவே ஸ்கின் டிசீஸ் இருக்கும், தோல்ல கையில இருக்கும். அது உங்க நீங்க பிடிச்சோன்னா அப்புறம் வீட்டுல வந்தோடனே நீங்க போட்டு சொரிய வேண்டியதுதான். ஒருவர் பயன்படுத்தக்கூடிய சோப்பை நம்ம பயன்படுத்தக்கூடாது, அது ஸ்கின் டிசீஸை கொடுக்கும். வீட்டுலதான் அம்மாக்குன்னா அம்மாவுக்கு தனி, அப்பாவுக்கு. சில வீட்டுல எல்லாருமே ஒரே சோப்பை யூஸ் பண்ணுவாங்க. அதுல என்ன லாபம் வந்துட போகுது? பத்து ரூபாய்க்கு ஒரு சோப்பு, நாலு பேருக்கு நாலு சோப்பு வாங்கி வைங்களா, அவங்கவுங்க கூட யூஸ் பண்ணிட்டு. நிறைய வீட்டுகளை எல்லாம் ஒன்னா அடிச்சுக்குவாங்கம்பாங்க. தப்பு. இந்த உடம்பு தனி, அந்த உடம்பு தனி, அந்த உணர்வு வரணும். உங்க ஒழுக்கம் தனி. அதுதான் ஞானத்துல நான் உங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது. இண்டிபெண்ட், பிரைவசி, பர்சனல் மஸ்ட். ஏன்னா உங்க தர்மம் உங்களுக்கு தான், அது யாருக்கும் கிடையாது, யாரையும் தொடாது. நீங்க இத்தனை வருஷம் இருக்கணுமோ அத்தனை வருஷம் இருப்பீங்க. உங்க அப்பாவனாலே அம்மானாலே மனைவினாலே கூட மாற்ற முடியாது. அப்புறம் உங்களுக்குங்கிற தனி தானே. அப்ப ஞான பயணத்தில் நீங்கள் ஒழுக்கம் உடையவர்களாக இருப்பது மிக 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 முக்கியம். எல்லா வாழ்க்கையிலும் வேணும். மனுஷனா இருக்கிறவங்க எல்லாருமே ஒழுக்கமா தான் இருக்கணும். அவங்க இருக்கல, அவங்க எல்லாம் மீறிட்டாங்க. நம்ம வந்து வாழ்க்கையை ஜெயிக்கணும் வெல்லணும்னு வரும்போது ஒழுக்கத்தோட வந்துடணும். நம்ம சொத்து.
சிலவங்க சொல்லுவாங்க, அந்த வீட்டுல பொண்ணு எடுக்கணும்னா அவங்க ஒழுக்கமா இருக்காங்களா பாத்தியா, இந்த குடும்பத்தை பத்தி தெரியுமா உனக்கும்பா. ஒரு பொண்ணு எடுக்கிறதுல கூட, ஏன்னா அந்த ஒழுக்கம் கெட்ட குடும்பம் ஐயோ வேண்டவே வேண்டாம். அவங்க அம்மா பஜாரி மாதிரி இருப்பா, அவ அப்பா ஊரெல்லாம் சுத்திட்டு, அவ அண்ணன் பாரு வேலை வெட்டி இல்லாத கழுத பையன், இந்த பிள்ளை எப்படி கொண்டு வந்து வீட்டுல போனா இருக்கத்தானே செய்யுமா. இது எம்எஸ்சி நான் படிச்சிருக்கேன், இல்லை இருக்கட்டுமா, எம்எஸ்சி வச்சு என்ன பண்ண தாளாட்ட முடியுமா? உங்க குடும்பம் சரியில்லையே, உங்க நடவடிக்கை சரியில்லை. நிறைய இடங்கள் இப்ப அது மீறி போறதுனாலதான், அந்த மாதிரி எல்லாம் பார்க்காம நடக்கிறதுனாலதான் டைவர்ஸ் நிறைய வரும். தாக்கு பிடிக்க முடியல. சின்ன தவறுகளை கூட பெருசா பூதாகரமாக்கி பிரிஞ்சு பிரிஞ்சு போனா யாருக்கு நஷ்டம்? பிரிஞ்சு போய் என்ன சாதிக்க போறீங்க? சொல்லுவாங்க அவனோட எனக்கு வாழ முடியும். அது கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னால பார்ப்போம். அதுக்குதான் திருமணத்துக்கு முன்னால ஒரு பார்த்து சந்திக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பழக்கம் தான். ரெண்டு குடும்பங்களுமே சேர்ந்து பேசி பொண்ணான்னு பேசலாம். என்னுடைய குணம் எப்படி இருக்குது, உன் குணம் எப்படி இருக்குது, விட்டு கொடுக்கறது. இல்லைங்க எனக்கு அதெல்லாம் ஒத்துக்காது, அப்பவுமே நிறுத்திடுங்க. அப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பாத்துக்கலாம். அவசரத்துல கல்யாணத்தை கட்டிட்டு மூணு மாசத்துல பை பை குட் பை, நீ அப்படி நான் இப்படி போறேன்னா அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நீங்க போறது பெரிய முட்டுக்கிட்டே இருக்கு. ஏன் போனதுல விட்டுட்டு வந்தாங்க, என்ன சிக்கல், எப்படி பதில் பேசுவீங்க? இதுவும் ஒழுக்கமின்மைதான். மாட்டியாச்சு, இதுதான் லைஃப். அவன் கெட்டவனா இருக்கட்டும், ஊர் சுத்துறவங்க யாரா இருக்கட்டும், அவ்வளவுதான். அப்ப என் வாழ்க்கையை நான் தொலைக்கிறதா? தப்பு இல்ல, வெளியில தெரியாது. புருஷன் இருந்துகிட்டு இருக்கலாம், யாரு கேட்டாலும் புருஷனோட வாழ்றோம், உள்ள வாழாம கூட இருக்கலாம். ஆனா இப்ப அவனை விரட்டி விட்டுட்டு இருந்தோம்னா இது வாழா வெட்டின்னு சொல்லுவாங்க. அங்கீகாரம் வாங்கிட்டீங்களா பப்ளிக்ல, அடுத்தால உங்களை பாக்குற கண்ணோட்டம், அடுத்த நிலைகளும் எவ்வளவு சிக்கலாம். ஒழுக்கம் எங்கெங்கெல்லாம் டாமினேட் பண்ணுது பாருங்க. அதே போல பிள்ளைகள்ட்டையும் அப்படிதான். ரொம்ப பாசங்கிறதெல்லாம் எவ்வளவு தொலை வைக்கணுமோ அவ்வளவுதான் வைக்கணும். அதை தாண்டி எல்லாம் வைக்கவே கூடாது. என் பிள்ளை தானே, என் பிள்ளை தானே, அவன் உருவம் வேற, உங்க உருவம் வேற, அந்த பொண்ணு உருவம் வேற, உங்க உருவம் வேற. எப்படி ஒண்ணு நினை நினைவுதான். நினைவு மாறுச்சுன்னா எனக்கு மட்டும்தான் எனக்கு தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த நினைவு மாறிடுச்சுன்னா அப்புறம் என்னத்த சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது? யோசிங்க. பையனையும் பொண்ணையும் வேற வீட்டுக்கு போயிட்டாங்க. வேற வீட்டுல அவங்க தனி குடிதானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க அம்மா வீட்டுல இருந்துட்டே இருந்தா திடீர்னு ஆஹ் பையன் மேல ஒரு பாசம், உடனே எந்திரிச்சு ஆட்டோ பிடிச்சிட்டு பக்கத்து ஊரு நேரம் போயிட்டா, பையன் வீட்டுக்கு போயிட்டா. டப்புன்னு கதவு சாத்திருந்தே கதவு சாத்தினா மருமக வந்து திறந்தா இவங்க மருமகள் ஷாக் ஆயிட்டு, என்னத்தா இந்த நேரத்துல வாரீங்க?
ஏன் என் பையனை பார்க்க வரக்கூடாதா? என் பையன் தானமா பார்க்க வந்தேன், அதுக்கு நேரம் கிளம்பி இல்லையா? சும்மா இஷ்டத்துக்குலாம் வந்துருதா? யார் சொல்றா? மருமகன் சொல்றா. முடிஞ்சு போச்சா? என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்லி பையன் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறான், வெளியில வர மாட்டேங்கிறான். இந்த ரெண்டுக்கும் மோதிச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப இவன் கூப்பிடுறா, டேய் வாடா வெளியில. இவன் சொல்றா, நான் தான் சொல்றேனே வரமாட்டாரு. பிடிக்கலன்னா அவ்வளவுதான். என்ன பாசம் வச்சு என்ன சொத்தை கொடுத்து என்ன வளர்த்தும் பிரயோஜனம் இல்லை. ஒரு நொடியில அது முடிஞ்சு போயிடும். இதுக்கு நீங்க போகாமலேயே கட்டி கொடுத்தாச்சு, அவன் வாழ்க்கை நல்லது கெட்டதோ அவன் வரணும், மருமகளை கூப்பிட்டு வரணும். அம்மா உன்னை பார்த்து நாளாச்சு, ஏன் வீட்டு பக்கமே வரமாட்டேங்க? இல்லடா நீங்க நல்லா இருக்கீங்களா? இப்ப எப்படி இருக்கும்? மருமக வந்து நம்மள்ட்ட தலை குனிஞ்சு நிக்கணும், நம்ம போய் அங்க தலை குனியக்கூடாது. இப்ப இதெல்லாம், ஆனா இதெல்லாம் நம்ம வந்து பாசத்துல விட்டுருவோம், ஒழுக்கத்தை நழுவ விட்டுருவோம். நீங்க நல்லா பாருங்க, நமக்கு தெரியும், ஆனாலும் அதை என்ன பண்ணிடுவோம், நழுவ விட்டுருவோம். அப்புறம் வசம் உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் தலைவராக இல்லையா? உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆடை அப்படி சரியும் போது டப்புன்னு கை ஓடும், அதை கட்டி பிடிச்சிட்டு நம்மள அறியாமலேயே அப்படி இருக்கணும். ஒழுக்கத்தை எந்த இடத்துலயும் விடக்கூடாது. சாப்பிடும்போது, பேசும்போது, இருக்கும்போது, நடக்கும்போது, எல்லா இடத்துலயும். அப்போ ஒழுக்கம் வந்து டோட்டலி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை எப்படி பண்ண கவர் பண்ணிருக்கு. உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை